அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹூ தினமும் ஒரு ஹதீஸ் ஒவ்வொரு பாங்கிற்கும் இகாமத்திற்கும் இடையே ஒரு தொழுகை உண்டு விரும்பியவர் அதை தொழுது கொள்ளட்டும் என்று அல்லாஹுவின் தூதர் சல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக அப்துல்லாஹ் இப்னு முகப்பல் ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள் நூல் புகாரி ஹதீஸ் எண் அறுநூற்று இருபத்து நான்கு அன்பிற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே மகரிபு தொழுகைக்கு முன் சுன்னத் கிடையாது ஜுமா தொழுகைக்கு முன் சுன்னத் கிடையாது என்றெல்லாம் சிலர் தவறாக பிரச்சாரம் செய்து வருகிறார்கள் ஆனால் அல்லாஹுவின் தூதர் சல்லல்லாஹு அலஹி வசல்லம் அவர்கள் அனைவருக்கும் எளிதாக விளங்கும் வகையில் ஒவ்வொரு இக்காமத்திற்கு முன்பாகவும் ஒரு தொழுகை இருக்கிறது என்பதை ஒவ்வொரு கடமையான தொழுகைக்கும் முன் சுன்னத் உண்டு என மிகத் தெளிவாக விளக்குகிறார்கள் யாருக்கெல்லாம் வாய்ப்பு இருக்கிறதோ அவர்களெல்லாம் இதை தொழுது நன்மையை பெற வேண்டும் சுன்னத் என்று சொன்னால் அந்த அமலை செய்தால் நன்மை இல்லை என்றால் குற்றமில்லை இதை விளக்கும் விதமாக விரும்பியவர் அதை தொழுது கொள்ளட்டும் என்றும் அல்லாஹுவின் தூதரவர்கள் மிக தெளிவாக சொல்லுகிறார்கள் புரிந்து நடந்து கொள்வோம் واخر دعوانا عن الحمد لله رب العالمين السلام عليكم ورحمه الله وبركاته